நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க நினைக்கிறேன் அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா மாருதி 800 1999 மாடல். இது வந்து ஒரு low budget வண்டி தாங்க. டயர் எல்லா டயருமே ஒரு ஆஃப் கண்டிஷன் மேலே தான் இருக்கும். எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1999 மாடல். வண்டியில் வந்து எஃப்சி வந்து 2027 வரைக்கும் இருக்குது. 99 மாடல் 2027 வரைக்கும் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர்லாம் வண்டி சூப்பரான கண்டிஷன். சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கும். எடுத்தோம் இந்த இன்டீரியர் அது செலவழிச்சு இது செலவழிச்சும் இந்த மாதிரிலாம் இருக்காது வண்டி. மற்றபடி வண்டியில் வந்து ஆடியோ வந்து ஒர்க்கிங். 1999 மாடல் 2027 வரை லைஃப் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 58,000 தான் கோட் பண்ணுறாங்க. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் எல்லாம் ஒர்க்கிங். 99 மாடல் 2027 வரை லைஃப் இருக்குது. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து 58,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அடைக்கலப்பட்டம் நம்ம பாலாகாஷா தான் பார்க்கணும். இந்த 800 இந்த 58,000 வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, நேரில் வந்து செக் பண்ணுங்கள். கரெக்டாக நெகோஷியபிள் பேசிக்கலாம். இல்லை 58,000 58,000 கிடையாது, கொஞ்சம் பேசிக்கலாம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், இன்ஜின் எல்லாம் ஒரு சூப்பரான கண்டிஷன் இருக்குது. உங்களுக்கு இன்ஜினோட வியூலாம் காமிச்சிருக்கோம் பாருங்கள். 99 மாடல் 27 வரை லைஃப் இருக்குது. இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 58,000 மட்டும்தான். நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்கலாம். நம்ம Bala Cars வந்து மோஸ்ட்லி 800 வந்து நிறைய இடத்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. 800 பாலானே உங்களுக்கு ஒரு நேமே இருக்குது, அதிகமாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, கட்டாயம் நெகோஷியபிள் உண்டு.